Kanishka Dream channel நேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். வானத்தில் நட்சத்திரங்களை பார்ப்பதற்கு இருட்டு தேவைப்படுகிறது. இதை சொன்னவர் தத்துவ ஞானி ஓஷோ அவர்கள். அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நம்மள நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வந்தோடனே என் வாழ்க்கையே போயிடுச்சு, என் வாழ்க்கையே இருண்டு போயிடுச்சு, என்னால் எதுவுமே செய்ய முடியாது, அவ்வளோதான் அப்படின்ட்டு நம்ம மனசு உடஞ்சு போய் உக்காந்துரும். நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்காத தோல்விகள் நமக்கு வரும்போது மனசு உடைஞ்சு போய் உக்காந்துரும். ஆனா அந்த நட்சத்திரங்கள் எப்படி மின்னுவதற்கு அந்த இருட்டு எப்படி தேவைப்படுகிறதோ, நம்ம வாழ்க்கையில நட்சத்திரம் மாதிரி மிகப்பெரிய வெற்றி நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கஷ்டங்கள், நஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்கள், நிராகரிப்புகள் இதையெல்லாம் தாண்டி தான் நாம வெற்றி அடைய முடியும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை பாடத்தை அவர் சொல்ற அந்த மோட்டிவேஷன் குவாட்ஸ் மூலிமா நம்மளுக்கு ஒரு மாரலாக இருக்குதுங்க. யோசிக்கலாமா? என்னுடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் அன்புடன் உங்கள் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.